ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. இந்த முருகப்பெருமானை சர்வசாதாரணமாக நினைத்து விடாதே. என்னை சர்வசாதாரணமாகவும் நினைத்து விடாதே. நான் உனக்கு கூறுவது இன்று இரவுக்குள் நிச்சயமாக பலித்துவிடும். இந்த முருகனை நம்பினால் கேள் என் செல்லமே, நீ எவ்வளவு அற்புதமான வாழ்க்கையை பெற்றிருந்தாலும் ஒரு சமயம் வேகத்தில், சில சமயம் கோபத்தில், ஒரு சமயம் அறியாமையால் சிறு சிறு தவறுகளால் தெளிந்த நீரோடையாக ஓட வேண்டிய வாழ்க்கையில் காட்டாறு வெள்ளம் ஏற்படுகிறது. அதேபோல்தான் உன் வாழ்க்கையும் நடத்து நடந்து கொண்டிருக்கிறது. நான் என் பிள்ளைக்கு அமைத்து தந்திருப்பதும் அருமையான வாழ்க்கைதான். ஆனால் நிழலின் அருமை வெயிலில் தெரியும் என்பது போல வாழ்க்கை தடம் புரண்ட பின்புதான் தெரிகிறது அமைந்தது எவ்வளவு அழகான வாழ்க்கை என்று. அந்த இடத்தில் இன்னும் கொஞ்சம் பொறுமை காத்திருந்தால், இன்னும் கொஞ்சம் யோசித்து பேசியிருந்தால், இன்னும் சற்று நேரம் அமைதியாக செயல்பட்டிருந்தால் இப்படியெல்லாம் நடந்திருக்காது என்று உன் மனம் வருத்தப்படுகிறது. அதனால் என்ன யோசித்து என்ன வருத்தியும் எதுவும் செய்ய முடியாது. நடந்தது நடந்ததுதான். அதை யாராலும் மாற்ற முடியாது. உன்னாலும் முடியாது, கடவுளாலும் முடியாது. இனிமேல் எப்படி மீண்டும் உன் வாழ்வில் அழகான பூங்காற்றை வீச செய்ய வேண்டும் என்பதை பற்றி மட்டும்தான் யோசிக்க வேண்டும். இந்த முருகப்பெருமான் மீண்டும் ஒரு வாய்ப்பை உனக்காக கொடுத்திருக்கிறார் என்பதை புரிந்து கொள். நடந்தவற்றுக்கு யார் வேண்டுமானாலும் காரணமாக இருந்து போகட்டும். இனி நடக்க வேண்டியது என்னவென்று பார். நீ வைத்த பாசம் உண்மை எனும் பட்சத்தில், என் நம்பிக்கை உள்ள பட்சத்தில் அனைத்தும் நிச்சயமாக சரியாகும். ஆகவே உன் நம்பிக்கையால் சரி செய் எல்லாவற்றையும். உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு சந்தோஷம், நிம்மதியான வாழ்க்கையை மீட்டுத் தருவதுதான் இந்த முருகப்பெருமானின் கடமை. ஆகவே எக்காரணம் கொண்டும் நடந்ததை திரும்பவும் பேசி பகைமையை வளர்க்காதே. பக்குவம் என்பது உன்னை காயப்படுத்தியவர்களை நீ காயப்படுத்த வாய்ப்பிருந்தாலும் காயப்படுத்தாமல் கடந்து செல்வதுதான் உனக்கு நல்லது.
அதுதான் நீ பக்குவமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டதற்கு அர்த்தம். இதை நல்லா புரிஞ்சுக்கோ. மற்றவர் மனதில் நீ தழும்பாக இருக்கக்கூடாது. மற்றவர் மனதில் நீ தழும்பாக இருக்கக்கூடாது. அருமருந்தாகத்தான் இருக்க வேண்டும். பணிந்து போ. பணிவு என்பது ஒருபோதும் பலவீனம் அல்ல, பலம். நடந்ததை நினைத்து வருந்தி கொண்டிராமல் அடுத்து என்ன செய்தால் சரியாகும் என்று யோசித்து செயல்படு. நகர்ந்தால்தானே நதிக்கு அழகு, வளர்ந்தால்தானே செடி அழகு, முயன்றால்தான் மனிதனுக்கு அழகு. இனி உன் வாழ்வு எல்லாம் நிச்சயமாக சரியாகும், சீராகும், நேராகும். உன் அன்பு, உன் சந்தோஷம் உன்னை தேடி வரும். வரவேற்க காத்திரு. வளைந்து நெளிந்து சென்றால்தான் செல்ல வேண்டிய இடத்திற்கு செல்ல முடியும் என் செல்லமே. பாதையிலும் சரி, வாழ்க்கையிலும் சரி, உனக்கு நல்ல காலம் நெருங்கிவிட்டது. இது வார்த்தையல்ல, இந்த முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. வரம் தந்தை என்னை நம்பிக்கையோடு வணங்கும் என் பிள்ளை, நீயும் உன் குடும்பத்தோடும் ஆரோக்கியமாக சீரும் சிறப்புமாக வாழப்போகிறாய். இன்னொன்று சொல்லட்டுமா? தேவை முடிந்தவுடன் விலகும் நண்பர்கள், சுத்தி இருந்தால் உறவாடும் சொந்தங்கள், பணம் இருந்தால் பாசம் காட்டும் பந்தங்கள். இவர்களோடு இருப்பதை விட விலகி இருப்பதே மேல் என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய். அப்படித்தானே? மனமும் கண்ணாடியைப் போலத்தான், உடையும் வரையும் யாரையும் காயப்படுத்துவதில்லை. ஆகவே நல்ல குணங்களோடு நான் இப்படித்தான் என்று தலை நிமிர்ந்து நிற்க பழகு. உன்னை புரிந்து கொண்டவர்கள் புரிந்து வரட்டும், புரியாதவர்கள் விலகிச் செல்லட்டும். கவலைப்படாதே என் செல்லப்பிள்ளையே. வாழ்க்கை சொர்க்கமாவதும் நரகமாவதும் நம் எண்ணங்களை பொறுத்தேதான். அப்படித்தானே அமைகிறது. நான் ஒன்று சொல்வதை நிச்சயமாக கேட்டுக்கொள். ஜெயிக்க நினைப்பவர்கள் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன தெரியுமா? ஆசை, கோபம், தற்பெருமை, பொறாமை, கர்வம், அதீத சந்தோஷம், இவை அனைத்தும் உள்ளவர்களால் வாழ்க்கையை ஜெயிக்கவே முடியாது. வாழ்ந்து முடிந்த பின்பு நம்மை யாரும் மறக்கக்கூடாது. இதுதான் உன் வாழ்வின் வெற்றியாக இருக்க வேண்டும். புரிகிறதா? ஆகவே வாழ்க்கையில் அன்பை தருபவர்களை விட அனுபவத்தை தருபவர்கள்தான் அதிகமாக இருக்கிறார்கள். தன்னுடைய மனசாட்சியை முழுமையாக இழந்துவிட்ட பின்னர் ஒரு மனிதன் முழு உலகத்தை ஆதாயமாக பெற்றாலும் அதனாலும் ஒரு பலனும் இல்லை. அதே பட்சத்தில் உன்னை ஒதுக்கும் உறவுகளை ஒருபோதும் மறந்துவிடாதே. நாளை உனக்கென்று ஒரு நாள் வரும். அன்று நீ விருட்சமாக வளர்ந்து நிற்பாய். அதை காண்பதற்கு அவர்களும் காத்திருப்பார்கள்.
ஆகவே ஆடம்பர வாழ்க்கையை வாழ்வது தவறில்லை என் செல்லமே. ஆரம்ப வாழ்க்கையை மறந்து விடுவதுதான் தவறு. எது உனக்கு கிடைக்கவில்லை என நினைக்கிறாயோ அதைவிட சிறப்பான இந்த முருகப்பெருமான் உனக்கு தரப்போகிறேன் என்றுதான் அர்த்தம். உன்னால் முடியாது எதுவும் இல்லை, அது எனக்கு நன்றாக தெரியும். அனைத்தையும் சாதமாக சாதகமாக இந்த முருகப்பெருமான் உனக்கு நான் மாற்றித் தருவேன். நீ கலங்கியது அனைத்தும் போதும். நான் சொன்னது அதுதான். நீ கலங்கியது எதுவும் வீண் போகாது. நிச்சயமாக இன்று இரவுக்குள் நீ நினைத்தது எல்லாம் நிச்சயமாக பலிக்கும் பார். நான் கூறுவது எல்லாம் நிச்சயமாக பலிக்கும். நான் சொல்வதை கேட்டு என்னை நம்பினால் இந்த முருகப்பெருமான் யாரையும் கைவிட்டதில்லை. யாம் இருக்க பயமேன், வேலுண்டு வினையில்லை முருகா என்று என்னிடம் நீ சரணடைந்த பிறகு என் செல்ல பிள்ளைக்கு நான் எதுவும் செய்யாமல் விட்டு விடுவேனா? என்னை சர்வசாதாரணமாக நினைத்து விடாதே. நான் கூறுவது எல்லாம் இன்று இரவுக்குள் நிச்சயமாக பலித்துவிடும். ஆம், இன்று இரவுக்குள் நீ முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. நிச்சயம் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரம் கூட ஜாஸ்தி தான். நான் இன்று இரவுக்குள் என்று சொன்னேன். இதை நீ மதியானம் கேட்டுக்கொண்டிருக்கிறாய். இதை கேட்கின்ற தருணத்தில் உனக்கானது இந்த இரவுக்குள் நிச்சயமாக உனக்கான நல்ல செய்தி, அதிர்ஷ்டமான செய்தி, ரெட்டிப்பு மகிழ்ச்சி தரும் செய்தி உன்னிடம் வந்து சேரும். ஆம் செல்லமே, இந்த முருகனை நம்பினோரை நான் நிச்சயமாக யாரையும் கைவிட்டதில்லை. என் செல்லப்பிள்ளையே, இது முருகனின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.